வணக்கம் தோழர்களே, உங்கள் அனைவரையும் நந்து எஸ்பி பிளாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். நீங்க இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நாம நம்ம ஊட்டியில நடந்த நூத்தி இருபத்தேழாவது மலர் கண்காட்சியை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம ஊட்டியில் உள்ள பொட்டானிக்கல் கார்டன் அப்படிங்கிற ஒரு பிரபலமான பார்க்கில் தான் இந்த ஒரு மலர் கண்காட்சிங்கிறது நடந்திருக்கு. அந்த பார்க்கினுடைய நுழைவாயில நாம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே நுழைவாயிலுக்குள்ள போனோம்னா மஞ்சள் நிற பூக்களால் நம்மளை வரவேற்கிறதுக்காக எவ்வளோ அழகா ஆர்ச் மாதிரி கட்டியிருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதை தாண்டி நம்ம அப்படியே போனோம்னா இன்னொரு நுழைவாயிலையுமே நம்மளால பார்க்க முடியும். அதை சிவப்பு, ஆரஞ்சு, வெள்ளை மற்றும் பிங்க் நிறத்துல வந்து அந்த ஒரு நுழைவாயில பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்கவே அவ்வளவு பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லலாங்க. அப்படியே கொஞ்சம் உள்ள போனோம்னா நம்ம ராஜராஜ சோழனுடைய மாளிகையை அழகாக பூக்களாலேயே வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சிருந்தாங்க. அந்த நுழைவாயிலும் சரி இந்த மாளிகையும் சரி வெறும் பூக்களை மட்டுமே வச்சே செஞ்சிருக்காங்க. இந்த ஒரு அழகை பார்த்து ரசிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு கண்கள் போதாது அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். அந்த மாளிகையினுடைய இடது புறத்துல நம்ம ராஜராஜ சோழன் அவர்களுடைய சிம்மாசனத்தையுமே அழகாவே பூக்கள்ல செஞ்சிருந்தாங்க. அந்த சிம்மாசனத்திற்கு ரெண்டு காவலாளிகளையுமே போட்டு அந்த காவலாளிகளுடைய ஆடைகளை மஞ்சள் நிற பூக்களாலே அலங்கரிச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து அந்த மாளிகையினுடைய வலது புறத்துல வெள்ளை நிற பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட யானையை பார்க்க முடியுது. அந்த யானைக்குமே இரண்டு காவலாளிகள், அந்த காவலாளிகளுக்குமே சிவப்பு நிற பூக்களால் அந்த ஆடையை அலங்கரிச்சிருக்காங்கங்க. அப்படியே அந்த மாளிகைக்கு பின்புறமா நாம போனோம்னா ஒரு அழகான அன்னப்பறவை போல இருக்கக்கூடிய ஒரு படகு. அந்த படகுல ஒரு பெண் நின்று பயணம் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரியுமே அழகா பூக்களாலேயே அலங்கரிச்சிருக்காங்கன்னு சொல்லலாங்க. அடுத்ததாக ஒரு அழகான ஊஞ்சலை வெள்ளை நிற பூக்களாலேயே ரொம்ப அழகாவே வடிவமைச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி நம்ம தேசிய விலங்கான புலியையுமே ரொம்ப அழகாவே பூக்களாலேயே உருவம் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக நம்ம ராஜராஜ சோழன் கட்டிய கல்லணை, அதை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக பூக்களாலே வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் அந்த அணையிலிருந்து தண்ணி வெளியே வரக்கூடிய காட்சியை அழகாக மஞ்சள் பூக்களாலும் வெள்ளை பூக்களாலுமே பிரம்மாண்டமாக பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாங்க. அப்புறமா சோழர்கள் பயன்படுத்திய அந்த வில்லம்பு, அவர்களுடைய ஆயுதங்கள், அதெல்லாத்தையுமே வந்து அழகாக பூக்களில் வடிவமைச்சிருந்தாங்க. பக்கத்துலேயே அந்த சதுரங்க ஆட்டம், அதாவது செஸ் போர்டு இருக்கு இல்லையா, அதையுமே ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து பூக்கள்லேயே வடிவமைச்சிருந்தாங்கன்னு சொல்லலாம். இந்த அலங்காரங்களை எல்லாம் தாண்டி அந்த பூங்கா முழுவதுமே எங்க திரும்பினாலுமே அழகான நிறைய நிறங்கள்ல பூக்கள் பூத்து குலுங்கிறத அந்த அழகை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் தாங்க சொல்லணும். அடுத்து நாம ஏறி செல்லக்கூடிய அந்த படிக்கட்டுகள், அந்த படிகளுக்கு இரண்டு பக்கத்துலையுமே அழகாக பூச்செடிகளை வச்சு நாம ஏறி போகிறப்பவுமே அழகான அந்த பூக்களை ரசிச்சுக்கிட்டே போகலாம். அந்த படிகள் மட்டும் இல்லாம மேலே போன பிறகு அந்த பாதைகளிலுமே இரண்டு பக்கமும் அழகா பூச்செடிகளை வச்சு நம்மளை கவர்ந்திருந்தாங்க அப்படின்னே சொல்லலாங்க. மேலே ஏறின பிறகு ஒரு அழகான வியூ பாயிண்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். அந்த இடத்துல இருந்து பார்த்தோம்னா ஒட்டுமொத்த பூங்காவுடைய அழகையுமே ஒரே இடத்துல இருந்து நம்மளால் ரசிக்க முடிஞ்சதுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே கூட்டம் கூட்டமாக வந்திருந்த குழந்தைகளும் பெற்றோர்களும் மனம் மகிழ்ந்து விளையாடுறத சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை அப்படின்னு தாங்க சொல்லியாகணும். இதே போல் இன்னும் பல vlogs-அ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம நந்து எஸ்வி vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.